வணக்கம் விவர், வாழ்த்துக்களுடன் உங்களில் ஒருவரான சாந்தி ஃபுட் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம மிளகு குழம்பு வைக்க போறோம். கிளைமேட் ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஹெட்டுக்கு, உடம்பு வலி, தலை சளி பிடிச்சிட்டு அவஸ்தை கொடுக்குது. அதுக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்து லைட்டா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அதுக்கு தேவையானது பூண்டு, சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். புளி ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சிருக்கேன். வழக்கம் போல நம்மளோட சேனலோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க, ரொம்ப குயிக்கா வரக்கூடாது. நல்ல மணம் வந்துருச்சுங்க, மிளகு வாசனை நல்ல கம் கம் வந்துருச்சு. இதை இடி உரல்ல சேர்த்துக்கலாம். சேர்த்து மணலை வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே மிளகு இருக்கு, ஸ்லோ பண்ணி நம்ம வீட்டில் தயாரிச்ச வடகம் கருவடகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ம் போதும். வெங்காயத்தையும் மீன் போட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். போகும்போது வதங்கி வரட்டும். அதுக்குள்ள இந்த மிளகு நல்லா போட்டு பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் நடுவில் ஒரு டிப்ஸ் நான் சொல்றேன், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா சாஃப்டா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா நிறைய ஒரு ஸ்பூன் குட்டி ஸ்பூனால ஒரு ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து இதுல எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்குங்க. தனியா தனியா எல்லாமே சே வறுத்து சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த பொடி பார்த்து போட்டுக்கோங்க. என்ன மிளகு தான் போட போறோம், அது வேற காரணம். நல்லா இதை ஒரு வதக்கு வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம புளியை சேர்த்துக்கலாம். ம் நாஞ்சு புளி தீர்ந்துருக்குங்க. கடையில வாங்க போய் ரெண்டு தடவை வடிகட்டியாச்சு, இப்போ மூணாவது தடவை வடிகட்டுறோம். கீரைல வச்சிருக்கேன் கொஞ்சம். அது கீரைலாம் கிடையாது, துவையல் அரைக்க கொஞ்சம் யூஸ் ஆகும். இதுல ஓடு மண்ணெல்லாம் இருக்கும். அதனால இதை மாதிரி கரைச்சி விடுறதுக்கு இதை வச்சுட்டேன். பாருங்க, ரெண்டு தடவை வடிகட்டி கூட சுத்தம்.
நல்லா கொதிக்கட்டுங்க. அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு நல்லா இதுவாகி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அந்த மிளகு நல்ல சூடு சாதத்துல இதை போட்டுட்டு வேர்க்க வேர்க்க நல்லா கண்ணுலையும் மூக்குலையும் தண்ணி வர்ற அளவுக்கு சாப்பிடணுங்க. இந்த குழம்பு அந்த சளி இதெல்லாம் நல்லா கேட்கும். மிளகு குழம்பு லைட்டாக வறுத்து போட்டுக்கோங்க. அடுத்த டிப்பு நம்ம வெல்லம். இந்த மாதிரி பாவு வெல்லம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா துவையலுக்கு இந்த மாதிரி குழம்புக்கு இதுக்கெல்லாம் போடுறதுக்கு இவ்வளோதான். இதை கொஞ்சம் விட்டு எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் கொதிக்க சாதம், அப்பளம், சுட்டப்பளம், இல்லை வத்தல், இல்லையா ஒரு பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், இந்த மாதிரி காரம் இல்லாத ஏதாவது ஒரு பொரியலோட ஒரு இல்லை ஒரு கூட்டோட சாப்பிட சூப்பராக சுவையாக இருக்கும். வாங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுப்பு நிறுத்திடலாங்க. ரெடி ஆயிடுச்சு. வறுத்ததுனால மிளகு அந்த சூட்லேயே இதுவாயிடும். போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டு மூடிடலாம்.